தை பிறந்த பிறகு பிடிச்சிட்டீங்களா நிச்சயமா இந்த தை பிறக்கல தை பிறந்த உடனே நிச்சயமா அதற்குரிய பதில் கண்டிப்பா அவங்களுக்கு கிடைக்கும் போலீஸ் வாயில் வந்து எடப்பாட்டி பழனிசாமி சந்திச்சி பிறகு சில இன ஒதுக்கீடுகள்லாம் முடிவு செய்யப்பட்டது எடப்பாட்டி பழனிசாமி தீயவனம் அந்த தொகுதி பங்கீடுகளோட அட்டைவணைகளை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி கருத்து வருது சில கட்சிகளுக்கு இந்து தொகுதிகள் சொல்லி சொல்லியிருக்கு அது உண்மையா அதாவது பியூஷ் கோயில் தமிழ்நாட்டுக்கு வந்தது உண்மை அவரோட நாங்கள் போய் மதிப்புக்குரிய அந்த நீ பேசுவதை பார்த்தது உண்மை அதுக்கப்புறம் உள்ள செய்தியெல்லாம் உண்மை அல்ல எல்லாமே பத்திரிகையில் தவறாக அவங்களுடைய அனுமானத்தின் அடிப்படையில் அதை வந்து பண்ணியிருக்கிறாங்க அந்த மாதிரி பேச்சுவார்த்தை பண்ணலை எப்படி பண்ணலான்னா தேர்தல் எப்படி சந்திக்கிறது இப்பொழுது கூட்டணியில் யாரெல்லாம் இருக்கிறாங்க யாரெல்லாம் முந்தைய கூட்டணியில் இருந்தாங்க அப்படின்னு மட்டும் இவர் விவாதம் மட்டும்தான் பண்ணமே தவிர வேறு இடஒதுக்கீடு பற்றி பேசவோ இந்தந்த தொகுதிகள் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லவோ அந்த மாதிரி எந்தமான பேச்சுவார்த்தையும் அதில் இடம்பெறவில்லை குறிப்பாக ஓபிஎஸ் நீதி விருதுநகரம் இதுவரையும் வந்து என் கூட்டணிக்குள்ளதற்கான முயற்சிகள் பேசிகிட்டு இருக்காங்க ஆனால் ஓபிஎஸ் தரப்பில் நேற்று முந்திர நடந்த சொல்லுங்கள் கிட்டவட்டமாக வந்து நான் வந்து கூட்டணி தாவேக்கா திமுக கூட்டணி பேசலாமா பேசப்பட்டிருக்கிறாங்க அதாவது இருவருமே கூட்டணியிலேருந்து வெளியே வெளியில் தான் இருக்கிறாங்க அதனால் இது பற்றி நான் வந்து எந்த விதமான கருத்தும் அதை பற்றி நான் சொல்ல முடியாது திரு ஓபிஎஸ் அவர்கள் நேற்று அவருடைய கருத்தை அவங்க சொல்லியிருக்கிறாங்க பொது அரசியலை பொறுத்தவரையில் இன்னும் மூணு மாதம் இருக்குது ஜனவரி பிப்ரவரி மார்ச் முழுசாக மூணு மாதம் இருக்குது இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னால் கூட பல மாறுதல்கள் வருவதற்கு அரசியலில் வாய்ப்புகள் இருக்குது தொண்ணூத்தாறு தேர்தலில் அம்மா உயிரோடு இருக்கும்போது பார்த்திங்கன்னா இதே மாதிரி காங்கிரஸும் திமுக கூட்டணி இல்லை அப்படிங்கிற மாதிரியே போயிட்டு இருந்துச்சு கடைசியில் காங்கிரஸ் திமுக கூட்டணி வந்துச்சு பிறகு தமிழ் மாநில காங்கிரஸ்னு ஒன்று உதவி பிறகு சைக்கிள் சின்ன வந்துச்சு ஆக இப்படி அரசியல் மாற்றங்கள் வந்து எந்த நேரத்தில் நிலுவதற்கு சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது அதனால் என்ன அதான் இந்த ஐந்தாண்டு கால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மதிப்புக்குரிய ஸ்டாலின் முதலமைச்சர் அவர்களுடைய ஆட்சி வந்து மக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு ஆட்சி சொத்து வரி உயர்வு மின்கட்டண உயர்வு அவர்களும் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறார்கள் மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாள் அது வேறு விஷயம் ஆனால் அதையும் தாண்டின விஷயம் இருக்குது ஒரு ரூபாய்க்காக அவங்களை மாதம் மாதம் வந்து அவங்களுடைய சுமை வந்து கூடிக்கிட்டே போகுது